கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு காரியம் மாறுதலாய் முடியும் என்பதை குறித்து பார்ப்போமா? காரியம் மாறுதலாய் முடியும், நம் கர்த்தரின் கரம் அதை செய்யும். காரியம் மாறுதலாய் முடியும், நம் கர்த்தரின் கரம் அதை செய்யும். ஆம், காரியம் மாறுதலாய் முடியும். எவரெல்லாம் நம்முடைய கர்த்தருடைய கரத்துல நான் ஒன்றுமில்லை என்று முழுமையாக சரணடையும் பொழுது நமக்கு எதிராக பிசாசின் தந்திரங்கள், சத்துருவின் போராட்டங்களுக்கு எதிராக நம்முடைய காரியங்கள் மாறுதலாக முடியும்படி ஆண்டவர் செய்ய கிருபையுள்ளவராக இருக்கிறார். எஸ்தர் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த காரியம் மாறுதலாய் முடிந்தது? எஸ்தர் புஸ்தகத்துல 5 காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது. வஸ்திக்கு பதிலாக எஸ்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக அங்கு காணப்பட்டால் அது முதலாவது மாறுதல். மொர்தெகாய் உயர்வுக்கு விதையாக விதைக்கப்பட்டது இரண்டாவது மாறுதல். ஆமான் மொர்தெகாய்க்கு எதிராக செய்வித்த தூக்கு மரம் ஆமானுக்கே கிடைத்தது, அது மூன்றாவது மாறுதல். மொர்தெகாய் அந்த தேசத்திலே உயர்த்தப்பட்டது நான்காவது மாறுதல். ஐந்தாவதாக யூதர்களை கொலை செய்ய வேண்டும் என்று ஆமான் திட்டமிட்ட அந்த காரியம், சத்துருவின் போராட்டம், அது முறியடிக்கப்பட்டு யூதர்கள் ஆர்ப்பரித்து கொண்டாடியது ஐந்தாவது மாறுதல். ஆம், இந்த மாறுதல் ஏற்பட காரணம் என்ன? எஸ்தர் ராஜாத்தி, மொர்தெகாய், அவருடைய ஜனங்கள் 3 நாட்கள் அல்லும் பகலும் உபவாசம் இருந்து ஜெபித்ததினால் இந்த மாறுதல் காணப்பட்டது. ஆம், நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள் வரும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்துல முற்றிலும் நாம் சரணடையும் பொழுது அவர் நமக்கு எதிராக தோன்றுகிற காரியங்களையும் மாறுதலாய் முடிய கிருபை செய்கிறவராக காணப்படுகிறார். மாத்திரமல்ல, யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் குழியிலே தூக்கி போட்டார்கள். ஆனால் அவன் 20 வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டவனாக பார்வோனுடைய முன்னாலே நிற்கப்பட்ட பொழுது எகிப்திலே பார்வோனுக்கு அடுத்த இரண்டாவது அதிகாரியாக உயர்த்தப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆம், அவனுடைய காரியமும் மாறுதலாய் முடிந்தது. இது போல வேதத்திலே நாம் அநேக காரியங்களை பார்க்கலாம். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல ஆசா சொல்லுகிறார், அவனுக்கு எதிராக சேரா என்னும் எத்தியோப்பியன் பல லட்சம் போர் வீரர்களை, யுத்த வீரர்களை கொண்டு வந்து யுத்தம் செய்ய ஆயத்தமாக காணப்படும் பொழுது ஆசா தேவனை நோக்கி பலமுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று அவன் விண்ணப்பிக்கும் பொழுது ஆண்டவர் அவன் விண்ணப்பத்தை கேட்டவராக, அவனுக்கு உதவி செய்தவராக, அவன் அந்த யுத்தத்தை வெற்றி பெற்றவனாக காணப்பட்டான். ஆம், நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ போராட்டங்கள், நிந்தனைகள், பாடுகள் காணப்படும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்துல நாம நம்மளை அர்ப்பணித்து முற்றிலுமாக அவருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுத்து அவரோடு நாம் பேசும் பொழுது அவர் நம்முடைய காரியத்தை மாற்ற சித்தமுள்ளவராக காணப்படுகிறார். ஆம், அவருடைய வேதத்தை வாசிப்போம், அவரிடத்தில் ஜெபிப்போம், காரியங்களை நாம் மாறுதலாய் பெற்று நம்முடைய சமூகத்துல நாம் நல்லதொரு முன்னோடியாக வாழ ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. இந்த நாட்களில் கூட ராஜா எங்களுடைய காரியங்களை நீர் மாறுதலாய் மாற்றி தருகிறபடியால் உமக்கு நன்றி ராஜா. போராட்டங்கள், நிந்தனைகள், பாடுகள் இவையெல்லாம் எங்களை மேற்கொள்ள வந்தாலும் சத்துருவே நீர் அப்பா புறம்பே தள்ளுகிறவராக, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எல்லா ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொன்ன நம்முடைய வேத வசனத்தின்படி எங்களுக்கு விரோதமாக எழும்பும் எல்லா ஆயுதங்களையும் இல்பொருளாக நீர் மாற்றி தர வேண்டும் என்று உம்முடைய சமூகத்துல நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். துதி கன மகிமை யாவையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.